இந்த இடத்துல யாகம் பண்ணார்.
இது பெரிய அடர்ந்த காடு. இந்த காட்டில் வந்து அவர் தங்கி யாகம் பண்ணிட்டு இருக்கார். பண்ணும்போது அசுர தேவதைகள்லாம் அதை அழிச்சு அந்த யாக நேரத்தெல்லாம் அழிச்சிக்கிட்டு இருந்தது. அப்போ மகாவிஷ்ணு தவறு பண்ணிக்கிறார். இவங்க நேராக பேசுகிறவங்க தானே, தெய்வங்கள்ட்ட கூப்பிட்டு பேசுகிறவங்க தானே. பேசும்போது அந்த யாகத்துக்கு வந்து இவங்க எல்லாம் அந்த காவல் காத்து அந்த யாகத்தை நடத்தி கொடுத்தாங்க. அந்த யாக பிரச்சனை ஆனால் அம்பாள் பிரச்சனை ஆகிட்டாங்க. அதனால நான் போகிறேன். நாங்கள் இல்லை என் தங்கச்சி எல்லாம் தங்கச்சி விட்டாங்க. இவர் இங்கேயே சிவசமாதி ஆகிட்டார்.
சிவவாக்கியர்.
ஆமாம்.
ஆனால் பேப்பர்லாம் போட்டிருக்கு.
பேப்பர்லாம் போட்டிருக்காங்க, பேப்பர் எல்லாம் பண்ணியிருக்காங்க, நோட்டீஸ் வந்துச்சு. ஆனால் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கும்பகோணத்தில் இல்லை.
இதுதான் சிவவாக்கியர்.
இது அமைக்க வச்சுருந்தாங்க, இந்த கோயிலை அமைக்கிட்டாங்க. அந்த எப்படின்னா ஆரம்பத்துலேயே வந்து எல்லாம் வந்து பார்ப்பனோட ஆதிக்கம் அப்போ அந்த அந்த காட்டில் எல்லாம் வேறு ஆள் கோயில் போக முடியாது.
ம்.
என்ன பண்ணுறது? அந்த அன்னைக்கு கொஞ்சம் ஞாபகம் பண்ணுங்க. அன்னைக்கு
என்ன இப்படி சொல்றீங்க? சரி பாருங்க, இந்த வரேன். நான் இந்த மணி தான் 5 மணி ஆகலை. சரி சரி பாருங்க, சாமி கும்பிட வந்து வந்துடுறேன். கிலோ கிலோ 100 ரூபான்னு சொல்லுங்க. பாக்கி கொடுங்க.
சைடில் கை இருக்குது,
சரி, ரெண்டில் எது பிடிக்குதோ அது கொடுங்க.
சரி அதுக்கு உடஞ்சிருச்சு.
ம்.
இது வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது சாமியை, நீங்கள் ஆகம வேதம் கட்டுப்பட்டது இல்லை, இது அங்கிட்டு போய் கட்டிக்க.
ம்.
இது தொடான்ட்டு சிவவாக்கியர் இருக்கார், கீழே சிவவாக்கியர் மேலே வருமானாரு, ஆனால் தொடான்ட்டார் அவர்.
ம்.
கேட்கல. அவருக்கும் அவங்க அம்மா குலதெய்வம் மலையாண்டி, முனி சாமியாருக்கு இந்த மலையாண்டி வந்து குலதெய்வம்.
ம்.
ஐயருக்கெல்லாம் இந்த மலையாண்டி தான் குலதெய்வம்.
சரி.
அவர் இதில் வந்து தேனியில்
ஆ.
அவர் ரொம்ப பயப்படுவார். இப்போ போன சிறுவையில் அவர் கண்ட்ரோல் தான்.